ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மஹாளயஅமாவாசை. இந்த தினத்தில் முன்னோர்களை வணங்கி மணிகர்ணிகா அஷ்டகம் சொல்ல பித்ருக்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும். பித்ரு தோஷங்கள் நிவர்த்தியாகும். தேவர்களுக்கும் கிடைக்காத அதிசக்தி வாய்ந்த வரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. பித்ரு தோஷங்களிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு பல வழிகள் சொல்லப்பட்டாலும் இந்த மணிகர்ணிகா வழிபாடு மிக மிக விசேஷமானது. உடன் பலன் தரக்கூடியது. கர்ம பூமி என்று உலகமே போற்றி புகழும் நம் தேசத்தில் மணிகர்ணிகா வழிபாடு மகத்தான பலனும் ஐஸ்வர்யமும் தருவதாக திகழ்கிறது. இதை முன்னோர்களின் ஆசியை பெற முன்னோர்களின் தர்ப்பணத்தின் பொழுது அல்லது தர்ப்பணம் முடிந்த பிறகு இந்த மணிகர்ணிகா ஸ்லோகத்தை துதிப்பவர்களுக்கு எத்தகைய பாபங்களும் நீங்கி பல அஸ்வமேத யாகம் செய்த பலன்களை கொடுக்குமாம். இந்த மந்திரம் காசியில் இருக்கும் மணிகர்ணிகா காட் குளத்தில் தர்ப்பணம் கொடுத்ததற்கு இணையான பலன்களை கொடுக்கும். காசியில் இருக்கும் கங்கையை விட இந்த மணிகர்ணிகா சிறந்ததாக புராணங்கள் சொல்றது. காசிக்கு செல்பவர்கள் கங்கை கரையில் உள்ள இந்த மணிகர்ணிகா காட் என்ற தீர்த்த கட்டத்திற்கு சென்று பித்ருக்களை நினைத்து வழிபட்டு வருவது மிக அவசியம். ஒருமுறை இந்த தீர்த்த கட்டத்துக்கு எழுந்தருளிய ஆதிசங்கரர் அங்கே தனது தாயாருக்கு தர்ப்பணம் செய்தார். அப்போது தமது ஞான திருஷ்டியால் மணிகர்ணிகாவின் பெருமையையும் சக்தியையும் அறிந்து வியந்தார். அப்போது அவர் வாக்கிலிருந்து கங்கையாக பிரவாகம் எடுத்த அற்புத ஸ்துதியே இந்த மணிகர்ணிகா அஷ்டகம். எவரொருவர் மணிகர்ணிகா தீர்த்த கரையில் அமர்ந்து பித்ரு பூஜை செய்து இந்த துதியை 3 முறை படிக்கிறாரோ அவர் பிரம்மனை போன்று மதிக்கப்படுவார்கள் அப்படின்னு பல ஸ்ருதியில சொல்லப்பட்டிருக்கு. காசி கங்கை கரையில் உள்ளதை போன்று தமிழ்நாட்டிலும் 4 தலங்கள்ல இந்த மணிகர்ணிகா தீர்த்தம் உள்ளது. இப்பிறவியில் புண்ணியம் தேடுவோர் ஒரு முறையாவது இந்த தலங்களை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறது. மதுரை திருப்புவனம் ஸ்ரீ பூவனநாதர் கோவிலில் மணிகர்ணிகா தேவி குண்டம் புஷ்கரணி உள்ளது. இரண்டாவது திருச்சிக்கு அருகில் உள்ள திருவெள்ளறையில் ஸ்ரீ செண்பகவள்ளி உடனுரை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் தலத்துல உள்ள தீர்த்தத்துக்கு வராக மணிகர்ணிகா என்று பெயர். மூன்றாவதாக வேதாரண்யத்தில் ஸ்ரீ யாழ்பழித்த மொழியாள் உடனுரை ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரர் ஆலயத்திலும் மணிகர்ணிகா தீர்த்தம் உள்ளது. இதன் சிறப்பை பற்றி நாம் நேற்றைய பதிவில் பார்த்தோம். பார்க்காதவர்கள் அந்த பதிவை அவசியம் பார்த்து பயன்பெறவும். நான்காவதாக சென்னை திருநீர்மலையில் ஸ்ரீ அனிமாமலர் தாயார் சமேத ஸ்ரீ நீர்வண்ணர் சன்னதிக்கு எதிரில் மணிகர்ணிகா புஷ்கரணி உள்ளது. இதுவே தென்னகத்து விஷ்ணுகயா அப்படின்னு அழைக்கப்படுறது. இயன்றவர்கள் இந்த தலங்களை தரிசித்து பித்ருதோஷம் நீங்கி புண்ணிய பலன்களை அடையலாம். எவரொருவர் மணிகர்ணிகா தீர்த்தக்கரையில் அமர்ந்து பித்ரு பூஜை செய்து இந்த துதியை 3 முறை படிக்கிறார்களோ அவர்கள் பிரம்மனை போன்று மதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மணிகர்ணிகாவின் சிறப்புகளை பார்த்தோம். இந்த ஸ்தோத்திரத்தோட அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஹே மணிகர்ணிகே, உன்னுடைய கரையில சாயுஜ்ய முக்தி வழங்கும் ஹரியும் ஹரனும் ஒருவருக்கொருவர் ஒரு பிராணி மரிக்கும் தருவாயில் வாதம் செய்வார்களாம். ஹரி சிவன்கிட்ட கூறினார், இந்த மனிதன் என்னை போன்று இருக்கட்டுமே அப்படின்னு. உடனேயே அந்த மனிதனுடைய சரீரத்திலிருந்து பிருகு மகரிஷியின் அடையாளத்துடன் கருட வாகனத்துடன் பீதாம்பரதாரியாக வெளியேறினார். தேவராக இருப்பவர் கூட ஒரு சமயம் அவர்களது புண்ணிய பலம் முடிந்தவுடன் மனிதராகவோ பசுக்களாகவோ பறவைகள் பூச்சிகளாகவோ தான் பிறக்கிறார்கள். ஆனால் ஹே தாயே மணிகர்ணிகே, உன்னுடைய ஜலத்தில் ஸ்நானம் செய்தவர்கள் அனைத்து பாபங்களும் நீங்கி சாயுஜ்ய நிலையிலும் கிரீட்டம் கௌஸ்துபம் தாங்கிய நாராயணர்களாக ஆகிவிடுகிறார்களே. இந்த புண்ணியமான காசி கஷேத்திரம் மோட்சத்தை கொடுக்க வல்லது. அதிலும் கங்கையுடன் சேர்ந்துள்ளதே அது. அது மட்டுமில்லாமல் சாஸ்வத சுகத்தை மோட்சத்தை கொடுப்பதான மணிகர்ணிகையும் அங்குள்ளது. ஆகவே பிரம்மதேவன் இந்த காசி கஷேத்திரத்தையும் ஸ்வர்க்கத்தையும் எடை போட்டு பார்க்கிறார். காசி மிக கனம் கொண்டதால் பூமியில் தட்டி விடுகிறதாம். ஸ்வர்க்கம் எடை குறைவால் லகுவாகி விடுகிறதாம். அவ்வளவு உயர்வாக சொல்லப்படுறது. கங்கை பிரதேசம் முழுவதுமே புண்ணியமானது. அதிலும் காசி மிக மிக உத்தம கஷேத்திரம். அதிலும் ஈஸ்வரன் முக்தி வழங்கக்கூடிய இந்த மணிகர்ணிகை மிக மிக உத்தமமானது. பாபத்தை போக்கும் இந்த மணிகர்ணிகை ஸ்தலம் தேவருக்கும் கிடைத்தற்கு அரியது. முன்பிறவியில் செய்த புண்ணிய குவியலால் ஆன்றோர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடியது. இப்படி இருக்க உலகத்தில் பிறந்த உயிரினங்கள் எல்லாம் துன்ப கடலில் விழுந்தால் அவர்களுக்கு என்னதான் விடிவு அப்படின்னு பிரம்மா எண்ணி மங்களம் பயக்கும் இந்த காசியை தோற்றுவித்தார். ஆனால் உலகில் உள்ள மக்கள் ஸ்வர்க்கத்தையே நாடுகின்றனர். அங்கு சுகம் முடிந்து வீழ்ச்சியைத்தான் அவை தருகின்றன. ஆனால் காசியோ தர்மம், அர்த்தம், மோக்ஷம் இவற்றை பயக்கும் முக்திபுரி. அது மட்டுமா, புல்லாங்குழல், ஸ்ரீவத்சம், கோவர்தனமல்லை இவற்றையெல்லாம் தரிப்பவர் ஒரே ஒரு கிருஷ்ணர் தானே. சங்கரர் என்பவரும் விஷம் உண்டவர், கங்கையை தலையில் கொண்டவர், உமையின் பர்த்தா, இவரும் கூட ஒருவர் தான். ஆனால் தாயை மணிகர்ணிகே, உன்னுடைய பிரவாகத்தில் பலர் முழுகி அதிலிருந்து பல ருத்ரர்கள் பல விஷ்ணுவாக ஆவதுதான் எப்படி ஆச்சரியமாக இருக்கிறதே மணிகர்ணிகே. ஹே மணிகர்ணிகே, உன்னுடைய தீரத்தில் மரணம் எய்வது தேவர்களே போற்றும்படியான மங்களகரமானது. இந்திரன் அப்படி மரித்த ஒருவரை தனது 1000 கண்களாலும் காண்பதற்கு ஆசைப்படுகிறானாம். அது மட்டுமில்லாமல் சூரியனோ தன் பக்கம் வந்து கொண்டிருப்பவரை எதிர்கொண்டு அழைக்கிறாராம். ஆகவே அவர் ரிஷபத்தின் மீதோ கருடனின் மீதோ ஏறி ஏதோ ஒரு கோயிலை அடைய போகிறான். அது மட்டுமா, மத்தியான வேளையில் இந்த மணிகர்ணிகையில் ஸ்நானம் செய்வதன் பயனாக புண்ணியம் உண்டாவதை வார்த்தையால் சொல்ல இயலாது. சதுர்முக பிரம்மா, அதாவது வேதத்தை விளக்கியவர் அந்த சந்திரசேகரர் யோகாபியாச பலத்தால் அந்த புண்ணியத்தின் எல்லைக்கே போய் உனது தீரத்தில் மரித்தவளை நாராயணனாகவோ சிவனாகவோ செய்து விடுகிறார்களே.
இங்கு வருபவர்களுக்கு மறுபிறவியே கிடையாதே. கோடிக்கணக்கில் ஜபம் செய்வதன் மூலமாக தத்தம் பாபங்களை போக்கிக் கொள்வதோ அல்லது பல அஸ்வமேதங்களால் உண்டாகும் பயனையோ மணிகர்ணிகையில் ஒரு முறை ஸ்நானம் செய்து இந்த ஸ்லோகத்தை படிப்பவர் சம்சார கடலை ஒரு குட்டையை கடப்பது போல கடந்து பிரம்மலோகம் எய்துவார்களாம். அவ்வளவு சிரேஷ்டமானது இந்த மணிகர்ணிகை அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஸ்ரீ ஆதிசங்கர விரச்சித ஸ்ரீ மணிகர்ணிகா அஷ்டகம். त्वत्तीरे मणिकर्णिके हरिहरौ सायुज्यमुक्तिप्रदौ वादन्तौ कुरुतः परस्परमुभौ जन्तोः प्रयाणोत्सवे मद्रूपो मनुजोऽयमस्तु हरिणा प्रोक्तः शिवस्तत्क्षणात् तन्मध्याद्भृगुलाञ्छनो गरुडगः पीताम्बरो निर्गतः। इन्द्राद्यास्त्रिदशाः पतन्ति नियतं भोगक्षये ये पुनः जायन्ते मनुजास्ततोऽपि पशवः कीटाः पतङ्गादयः। ये मातर्मणिकर्णिके तव जले मज्जन्ति निष्कल्मषाः सायुज्येऽपि किरीटकौस्तुभधरा नारायणा स्युर्नराः। काशी धन्यतमा विमुक्तनगरी सालङ्कृता गङ्गया तत्रेयं मणिकर्णिका सुखकरी मुक्तिर्हि तत्किङ्करी। स्वर्लोकस्तुलितः सहैव विबुधैः काश्या समं ब्रह्मणा काशीक्षोणितले स्थिता गुरुतरा स्वर्गो लघुत्वं गतः। गङ्गातीरमनुत्तमं हि सकलं तत्रापि काश्युत्तमा तस्यां सा मणिकर्णिकोत्तमतमा येत्रेश्वरो मुक्तिदः। देवानामपि दुर्लभं स्थलमिदं पापौघनाशक्षमं पूर्वोपार्जितपुण्यपुञ्जगमकं पुण्यैर्जनैः प्राप्यते। दुःखाम्बोधिगतो हि जन्तुनिवहस्तेषां कथं निष्कृतिः ज्ञात्वा तद्विविरिञ्चिना विरचिता वाराणसी शर्मदा। लोकास्वर्गसुखास्ततोऽपि लघवो भोगान्तपातप्रदाः काशी मुक्तिपुरी सदाशिवकरी धर्मार्थमोक्षप्रदा। एको वेणुधरोधराधरधरः श्रीवत्सभूषाधरः योऽप्येकः किल शङ्करो विषधरो गङ्गाधरो माधवः। ये मातर्मणिकर्णिके तव जले मज्जन्ति ते मानवाः रुद्रावाहरयो भवन्ति बहवस्तेषां बहुत्वं कथम्। त्वत्तीरे मरणं तु मङ्गलकरं देवैरपि श्लाघ्यते। शक्रस्तं मनुजं सहस्रनयनैर्द्रष्टुं सदा तत्परः। आयान्तं सविता सहस्रकिरणैः प्रत्युग्धतो भूत्सदा पुण्योऽसौ वृषगोतवा गरुडगः किं मन्दिरं यास्यति। मध्याह्ने मणिकर्णिका स्नपनजं पुण्यं न वक्तुं क्षमः। स्वीयैरब्धशतैश्चतुर्मुखधरो वेदार्थदीक्षा गुरुः। योगाभ्यासबलेन चन्द्रशिखरस्तत्पुण्यपारङ्गतः त्वत्तीरे प्रकरोति सुप्तपुरुषं नारायणं वा शिवम्। कृच्छैर्कोटिशतैः स्वपापनिधनं यच्चाश्वमेधैः फलं तत्सर्वे मणिकर्णिका स्नपनजे पुण्ये प्रविष्टं भवेत्। स्नात्वा स्तोत्रमिदं नरः पठति चेत् संसारपातो निधिं तीर्त्वा पल्वलवत् प्रयाति सदनं तेजोमयं ब्रह्मणः। इति श्रीमत्परमहंसपरिव्राजकाचार्यस्य श्रीगोविन्दभगवत्पूज्यपादशिष्यस्य श्रीमच्छङ्करभगवतः कृतौ श्रीमणिकर्णिकाष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। இந்த ஸ்லோகத்தோட தமிழ் வடிவமும் கிடைச்சிருக்கு. நம்ம தமிழ் வடிவத்திலையும் பார்க்கலாம். மணிகர்ணிகா அஷ்டகம். மங்கள வடிவினளே மணிகர்ணிகா தேவியளே, சங்கரனும் பாலவனும் கங்கைதனில் வாக்குதிர்க்க தெளிவான ஆன்மாவாய் தேகமதை ஆக்கிடவே ஒளிர்பவளே உன்னீரில் உள்ளத்தை வைக்கின்றோம். இந்திரனும் தேவருமே விண்ணுலகில் இடம் தேட எந்திர மனிதர் போல் இப்புவிக்கு திரும்பிடவே மாசுதனை களைகின்ற சக்தி நீராய் உன் வடிவம் வாசுதேவன் உடன் சேர வைத்திடும் மணிதேவி. காசியின் திருக்காட்சி கங்கையவள் கைவண்ணம் பேசிடவோ வார்த்தை இல்லை புகழ்தேவி மணியவளே. முக்திக்கு ஓர் உலகை முதற்காசி எடை போட சக்தி பெற்ற காசி மேலே சுவர்க்கமும் புவிக்கீழே. பரமனின் காவடியும் பாவம் களையிடமாக பிரமனும் போற்றிடும் மணிகர்ணி மகத்துவத்தாய் கங்கை கரை எல்லாம் கரையிலா தலமாக இங்கே செய்பூசனைக்கும் சென்மம் சுத்தமாகிவிடும். நான்முகன் தந்திட்ட வாரணாசி நாற்பாவம் துன்பமதும் துரத்திவிடும் தலமதுவாய் நின்றிடவே போகத்தின் விளைநிலமாய் சொர்க்க நகர் போகாத காமத்தை போக்கி ஓர் உணர்வு தரு. குழல் தாங்கி மலை எடுத்து அரவமும் அணிந்தவரும் விழலாய் பாவம் போக்கும் கங்காதரனும் ஒருவரே. மங்கள மணிகர்ணிகைதனில் நன்னீராட்டுவோரும் சங்கரனாய் சங்கு சக்கரனாய் உருவெடுப்பவரே. மணிகர்ணிகா தேவியே ஆன்மா உறைவிடமாய் மண் வாழ்வோர் வைப்பதுன் பாதத்திலே பார்க்கின்றான். இந்திரனும் பார்த்திடுவார் உன் புகழை கருடனாய் நந்தியாய் மாறுவோரை ஒளிக்கடவுள் நோக்குகிறான். தேவரும் மூவருமே நாப்பாட நற்கற்பம் கடந்திடுமே. பாவலரும் பாத்தொடுக்க வார்த்தையில்லா புகழ் மகளே. புண்ணியம் உன்னால் சேர்ப்பவரை பரமனும் பங்கஜனும் எண்ணில்லா யோகத்திற்கு ஏற்றிடுவார் சத்தியமே. அசுவக் குதிரை வேள்வி பயன் அளவிலா அக்கினியை பிசகாது வளர்த்த பலன் அருகிலே வந்திடுமே. ஒரு முறை மணிகர்ணிகா கதை படிக்க உன் வாழ்வும் ஒளியாகி திருமகளும் நான்முகனும் நேர்காட்சி அருள்வாரே.
இந்த தினத்துல இவ்வளவு சிறப்புகளை கொண்ட மணிகர்ணிகா ஸ்துதியை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.